அந்த விக்ரம் செத்துட்டானா அந்த சுரபியை எப்படியாவது நான் என் பக்கம் கொண்டு வந்துடுவேன் அவளை என் கூட இருக்க என்று மனதிற்குள் ஏதேதோ பிளான் செய்தவன் சிரித்து கொண்டே டேனியை பார்த்து சூப்பர் டேனி இப்ப நீங்க சொன்னீங்களே இந்த பிளான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்க சொன்ன மாதிரி ராக்கெட் ராஜாவையும் அந்த நந்தகுமாரியும் நீங்க டார்கெட் பண்ணுங்க நான் இங்க கொடுக்கிற டீமை வச்சு விக்ரம போட்டு தள்ளிடுறேன் என்று சொல்லி அவன் டேனிக்கு சேர் சொல்ல இருவரும் ஆளுக்கு ஒரு சிப் எடுத்துக்கொண்டனர் அவர்கள் நினைத்தது போல ஒரே சமயத்தில் ராக்கெட் ராஜாவையும் விக்ரமையும் அட்டாக் செய்து விடுவார்களா இல்லை இதை விக்ரம் தடுத்து நிறுத்துவானா நந்தகுமாரை பார்த்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிய விக்ரம் நேராக பிருந்தாவனத்தில் இருக்கும் தங்களது வில்லாவிற்கு வருகிறான் வீட்டில் நிலைமை அங்கே முற்றிலுமாக மாறுபட்டு இருந்தது ரேணுகாவும் சரவணனும் அந்த வீட்டை முழுவதுமாக மாற்றி இருந்தனர் ஆரம்பத்தில் இருந்த வீட்டிற்கும் இப்பொழுது இருக்கும் வீட்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் விக்ரமின் கண்களில் தென்பட்டது அதை பார்த்தவாறு உள்ளே நுழைந்தவனை ரேணுகாவின் குரல்தான் வரவேற்றது வா விக்ரம் என்ன திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்க ஆனா நீ கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க வந்து சோஃபாலர் உங்ககிட்ட நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும் என்று சலிப்பாகவும் அதே சமயம் கோபமாகவும் வந்தது அவரது வார்த்தைகள் என்ன மாமியார் என்ன பார்க்காம கொஞ்ச நாளா எழைச்சிட்டீங்க போல இருக்க இருக்க ஆளு கொஞ்சம் ஸ்லிம்மான மாதிரி தெரியுது என்று கிண்டலாக கேட்டவாறு சோஃபாவில் வந்து அமர்ந்தான் விக்ரம் உன்னோட இந்த வாய்ஜாலத்துக்கெல்லாம் இனிமே இங்க இடம் கிடையாது என்று சொன்னவாறு சரவணன் அருகே சென்று அமர்ந்தவள் தன் முன்னால் வைக்கப்பட்டிருந்த பேகை மிகவும் ஆசையாக திறந்தாள் அதில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளாக பல கட்டுக்கட்டான பணங்கள் அந்த பேக் முழுவதும் இருக்கும் எப்படியும் ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டால் அந்த பேக்கில் கிட்டத்தட்ட இரண்டு கோடி மதிப்பில் பணம் இருக்கும் என்றே சொல்லலாம் மாமியார் கையில பணப்பை இருக்குது அப்ப ஏதோ ஒரு சம்பவம் ஆல்ரெடி நடந்திருக்கு அதனாலதான் மாமியார் என்ன உபசரிக்கிற விதமே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு அப்போ இன்னைக்கு இங்கே ஒரு சம்பவம் இருக்குடா விக்ரம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அதற்கு தயாரானவன் போல தனது கை சட்டையை முறுக்கிவிட்டு அமர்ந்தான் பணப்பையை பார்த்த ரேணுகா சரவணன் முகத்தில் இருந்த சிரிப்பிற்கு அளவே இல்லை உலகத்தில் இப்பொழுது யார் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் இவர்கள் இருவரையும் சொன்னால் மிகவும் பொருத்தமாக இருக்கும் பேராசை நிறைந்த முகத்தோடு அந்த பணப்பையை பார்த்து கொண்டிருந்த ரேணுகா திடீரென தனது முகத்தை கோபமாக மாற்றி விக்ரம் பக்கம் திரும்பி ஏ விக்ரம் இத்தனை நாளா என் பொண்ணோட வாழ்க்கையில நீ ஏற்படுத்தின கஷ்டம் எல்லாம் பத்தாதா இன்னும் அவளுக்கு நீ கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா உங்ககிட்ட நான் எத்தனை முறை சொல்லி சலிச்சு போயிட்டேன் அவளோட வாழ்க்கையை விட்டு போயிரு போயிருன்னு ஆனா போகாம எதுக்காக நீ இந்த மாதிரி இருக்க நீ பண்ற ஒவ்வொரு தப்புக்கும் என் பொண்ணுதான் பிராய்ச்சித்த அனுபவிக்கிற மாதிரி இருக்குது உன்னால இப்ப அவளோட கம்பெனி என்ன ஸ்டேஜ்ல வந்திருக்குன்னு தெரியுமா என்று அவள் கோபமாக கேட்க ரேணுகா எதற்காக கத்துகிறாள் என்பது விக்ரமிற்கு ஓரளவுக்கு புரிய தொடங்கியது எதுவும் பேசாது தனது மாமியாரையே பார்த்து கொண்டிருந்தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன் ஆனா அவன் ஏதாவது வாய் திறந்து பேசறானா பாருங்க நல்லா கல்லூடி மங்க மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்கான் என்று சரவணனிடம் விக்ரமை திட்ட தனது தொண்டையை கனைத்தவாறு சரவணன் விக்ரமிடம் என்ன விக்ரம் இத்தனை நாளா எங்க போயிருந்த ஆளையே காணோம் இப்ப திடீர்னு வந்திருக்க என்று கேட்க இருக்கிறவனுக்கு தான் ஒரு இடம் இல்லாதவனுக்கு பல இடம் இருக்குதுங்க அது புரியாம இவங்கிட்ட எங்க போன எங்க வந்தேன்னு கேட்டீங்கன்னா ஐயா என்ன ஆன்சர் சொல்லுவாரு ஐயா இத்தனை நாளா எங்க இருந்திருக்க போறாரு நிச்சயமா சௌந்தர்யா கூட தான் இருந்திருப்பாரு என்று நாக்கில் நரம்பில்லாமல் பேச ஆரம்பித்தாள் ரேணுகா அந்த சமயம் சுரபியும் அங்கு சரியாக வந்தாள் ரேணுகா பேசிய வார்த்தைகள் விக்ரமிற்கு கோபத்தை வரவழைத்தாலும் சுரபி அங்கே வருவதை பார்த்தவன் தனது கோபத்தை குறைத்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தான் ரேணுகா பேசிய வார்த்தைகள் சுரபியின் காதுகளில் மிக தெளிவாக விழுந்தது இந்த அம்மாவுக்கு என்னதான் பிரச்சனை பாரு ஆனா இப்பயும் சண்டை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா என்று கடுப்பாக அங்கே சோஃபாவில் வந்து அமர்ந்தாள் எப்படி விக்ரம் உன்னால மட்டும் இப்படி எல்லாம் இருக்க முடியுது இங்க என் பொண்ண கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையில வந்து அவளை ஏமாத்திட்டு இருக்க பத்தாத குறைக்கு சௌந்தர்யா கூட சேர்ந்து வேற சுத்திக்கிட்டு இருக்க ஆனா இதுக்கெல்லாம் இப்ப ஒரு முடிவு வந்துருச்சு நான் உன்னை என் பொண்ணு இருந்து பிரிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பப் போறது கன்ஃபார்ம் அதே மாதிரி சௌந்தர்யா வாழ்க்கையை விட்டு போயிடுறது நல்லது இது நான் உனக்கு ஃப்ரீயா சொல்ற ஒரு அட்வைஸ் நீ ரொம்ப திமிரா அவளோட ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் ஜேம்ஸ் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கு நீ அவரை அடிச்சு வெளியே அனுப்பியிருக்க எதுக்காக நீ இந்த மாதிரி நடந்துக்கிற அவர் எந்த அளவுக்கு நல்லவர் தெரியுமா சுரபியோட கம்பெனி லாஸ்ல போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதும் அந்த ஷேர் மொத்தத்தையும் அவர் வாங்கி அவ கம்பெனியை டவுன் ஆக விடாம பண்ணிருக்காரு அது மட்டும் இல்லாம இப்ப அவ கம்பெனில விழுந்த சர்க்களை மேனேஜ் பண்றதுக்கு ரெண்டு கோடி பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு என்று அந்த பணப்பையை தொட்டு தடவி கண்கள் மிளிர ஆசையாக அவள் சொல்ல ரைட்டு ஜேம்ஸ் அப்ப இங்க வந்து ஏதோ ஒரு கலவரத்தை பண்ணி என் மேல தப்பான அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு போயிருக்கான் அப்புறம் எப்படி என் மாமியார் இந்த ஆட்டம் ஆடாம இருக்கும் அவன் கரெக்டா தான் காய் நகர்த்திருக்கான் ஆனா அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் என் பேபியை பத்தி என்கிட்ட தப்பா பேசிட்டு இங்க வந்து வேற மாதிரி பேசிட்டு போயிருக்கானா அவன் இதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரமே அனுபவிக்க போறான் என்று மனதிற்குள் நினைத்திருந்தவன் ஏதும் பேசாது அமைதியாக இருக்க என்ன விக்ரம் நான் என்ன பேசினாலும் அதை கேட்க கூடாதுங்கிற முடிவோட தான் வந்திருக்கியா இங்க பாரு நீ என் பொண்ணோட வாழ்க்கையை விட்டு போயாகணும் கூடிய சீக்கிரத்துல டைவர் அப்ளை பண்ணப் போறேன் அதுல சைன் பண்ணிட்டு அமைதியா கிளம்பி போயிட்டே இரு இதுதான் உனக்கு நான் தர ஃபைனல் வார்னிங் நீ கேட்கலையா இதுக்கு மேல நான் எடுக்கப் போற முடிவு வேற மாதிரி இருக்கும் என்று சொன்னவள் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு தன் கையில் இருந்த பணக்கட்டை என்ன ஆரம்பித்தாள் இதையெல்லாம் பார்த்து கோபமான சுரபி ரேணுகாவிடம் அம்மா உனக்கு என்ன பைத்தியமா எப்ப பாரு எதுக்காக இப்படி பணம் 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 அலையற நான் என் கம்பெனிக்கு ஏதாவது இன்வெஸ்டர்ஸ் வேணும்னு கேட்டனா அவன் வந்து பணப்பைய தூக்கி கொடுத்தா உடனே நீங்க கையை நீட்டி வாங்கிருவீங்களா நம்ம கம்பெனிக்கு ஜென்டில்மேன் நந்தகுமார் இருக்காரு அவர் எனக்கு தேவையான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு அவரோட சப்போர்ட் போதும் தேவையில்லாம யாராவது வந்து பணம் கொடுத்தாங்க அது இதுன்னு சொல்லி வாங்கினீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன் ஆமா அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று கோபமாக சொன்னவள் மனதிற்குள் ஜேம்ஸ் தன்னிடம் வந்து மிகவும் தரக்குறைவாக பேசியதை பற்றி எப்படி சொல்வது என்று தயங்கினாள் அதனால்தான் வெளியே அதை காட்ட முடியாமல் தனது வார்த்தைகளை கோபமாக வீசினாள் இதனால் கோபமான ரேணுகா இங்க பாரு சுரபி என்னதான் நினைச்சுட்டு இருக்க உன் மனசுல என்ன சொன்னாலும் கேட்க கூடாது என்று முடிவில் இருக்கிய நீ சொன்னியே இன்வெஸ்டர் நந்தகுமார் அவரே இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்திரிச்சு கூட நடக்க முடியாத ஸ்டேஜில் இருக்கிறாரு சொல்ல போனா அவர் உயிர் போனாலும் கூட போகலாம் அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்பி நீ உன் கம்பெனியை நடத்த போறியா இங்க பாரு உனக்கு லத்தீன் குரூப்ஸோட சப்போர்ட் கிடைக்க போகுது அதனால நீ ஜேம்ஸ் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கோ அவர் உன் கூட நாளைக்கு நைட்டு டின்னருக்கு மீட் பண்ண ஆசைப்படுறாரு நாளைக்கு அவர் கூட போய் நைட் டின்னர் போயிட்டு வா இனிமே இந்த மாதிரி பணக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ அதை விட்டுட்டு தேவையில்லாம விக்ரம நம்புறேன் அந்த நந்தகுமார நம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தனா உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது நான் சொல்றதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ என்று மனசாட்சியே இல்லாமல் ரேணுகா பேச சுரபிக்கு அவளது அம்மாவின் மேல் அளவில்லாத கோபம் வந்தது என்ன மனுஷி இவங்க ஆரம்பத்துல நந்தகுமார் தான் பணம் இன்வெஸ்ட் பண்றாருன்னு தெரிஞ்சதும் அவரை கடவுளா நினைச்சாங்க இப்ப அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கவோ அத தெரிஞ்சுகிட்டு இவன் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கவும் இப்போ இவன் பக்கம் சாஞ்சிட்டாங்க பணம் யார் கொடுக்கறாங்களோ அவன் பக்கம் சாஞ்சிடுவாங்களா எனக்கு இத நினைக்கவே அறுவறுப்பா இருக்கு என்று தன் தாயை வெறுக்க ஆரம்பித்தாள் சுரபி முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது